கிருஷ்ணசாமியுடைய புதிய தமிழகம் கட்சியை எந்த கட்சி கூட்டணியில சேர்க்குதோ, அது திமுகவோ அண்ணா திமுகவோ பிஜேபியோ, எந்த கட்சி புதிய தமிழகம் கட்சியை கூட்டணியில் சேர்க்குதோ அந்த கட்சிக்கு மறவர்கள் ஓட்டு போட மாட்டார்கள், தேவர் சமுதாய மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள். அந்த வேட்பாளர் தேவர் சமுதாயம் வாழுகிற ஊருக்குள்ள வரக்கூடாது என்றுதான் சொல்லுகிறேன். 4 ஊரை கொடுத்துட்டு விமான நிலையத்துக்கு போயிருவேன். அந்த பிஜேபி காரன் சொல்றேன், நீ முத்துராமலிங்க தேவர் பேரை விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும். முத்துராமலிங்க தேவர் பேரை விமான நிலையத்திற்கு வைக்கல அப்படின்னு சொன்னா அவன் சொல்றான், தேவர் பேர் விமான நிலையத்துக்கு வச்சிருவியா பாத்துருவோமான்ற. வா, எப்ப வேணாலும் பாப்போம். கிருஷ்ணசாமி மகன் சொன்னா எங்க வேணாலும் மோதுவோம்னா, திருநெல்வேலியில மோதனாலும் மோதுவான், மதுரையில மோதனாலும் மோதுவான், திருச்சியில மோதனாலும் மோதுவான், எந்த ஊர்லனாலும் சண்டை விடுறதுக்கு மறவன் தயாரா இருக்கப்படா. வாடா அடிச்சு பாப்போம்டா, எதுக்கு வேணாலும் வாடா. அரசியல் சண்டையா ரெடி, அடிதடி சண்டையா ரெடி, எதுக்கும் ரெடியான வேண்டாம் மறவன்.
வணக்கம்.
உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் காவிய தமிழ். நேற்றைய தினம் ஒரு காணொளி வந்து பரவலாக பரவிக்கிட்டு இருந்துச்சு இணையதளங்களில். அதில் ஒரு நாய், படிப்பறிவு இல்லாத நாய், பள்ளிக்கூடம் பக்கம் மலைக்கு கூட ஒதுங்காத நாய், ஒரு நாய் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களையும் டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி அவர்களையும் விமர்சித்து பேசியிருந்தான். அது மட்டும் இல்லாமல் சட்டம்னா என்னன்னே தெரியாத குற்ற பரம்பரை நாய் ஒருத்தன், அந்த நாய் வேறு யாரும் இல்லை, பசும்பொன் பாண்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருட்டு அயோக்கிய ராஸ்கல். இந்த அயோக்கிய ராஸ்கல் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இரு சமூகங்களை மோத வைக்கிறதுக்கு சாதிய பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான வன்மம் நிறைந்த கருத்துக்களை பதிவு செய்யலாம். இந்த நாய் டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி அவர்களை வந்து நேருக்கு நேரம் மோதி பார்க்கலாம் வாடா அப்படின்னு வந்து ஒருமையில் பேசுதே. டேய், நான் கேட்குறேன், நீங்கள் வந்து அன்னைக்கு ஒரு மேடை போட்டு பேசுனீங்கல்ல, ஒத்தையாள் கிராமத்துக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி வரும்போது நாங்கள் வந்து 6 முறை தாக்க ட்ரை பண்ணோம், தப்பிச்சிட்டான் அப்படின்னு வந்து பேசுனீங்களே. அதே ஒத்தையாள் கிராமத்தில் அதே நீங்கள் நிரம்பிய பகுதியில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை பார்த்து ஒன்றுக்கு மோண்டவங்க பல பேர், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவரை பார்த்து நேருக்கு நேரம் எதிர்க்க தைரியம் இல்லாமல் போலீஸுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு ஓடின வரலாறு தான் அவங்களுடைய வரலாறு. நீ வந்து டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி அவர்களை நேருக்கு நேரம் மோதவான்னு கூப்பிட்ற. ஏண்டா டே, 1990களில் உனக்கு உங்கள் அப்பனுக்கும் அப்பன்கிட்ட போய் கேட்டுப்பாரு டாக்டர் கிருஷ்ணசாமினா யார் அப்படின்னு தெரியும். நீ வந்து ஒரு படித்த பண்பாளரை, படித்த ஒரு அரசியல்வாதியை, முதிர்ந்த அரசியல்வாதியை, சட்டமன்றம் சென்ற அனுபவம் மிக்க ஒரு அரசியல்வாதியை உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருப்ப. இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பார்த்துக்கிட்டு இருக்குமாடா என்ன நாயே?
உனக்கு முதல்ல வந்து படிப்பறிவு இருக்காடா டே? ஒரு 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 பன்னாட்டு விமான நிலையம் இருக்குதுன்னா ஒரு பன்னாட்டு விமான நிலையத்துக்கு பெயர் எப்படி அறிவிப்பாங்க? அந்த அறிவு ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் ஒரு ஒரு பன்னி கூட்டம் போல் கத்திட்டு கிடக்குறீங்கடா. ஒவ்வொரு குருப்பூச்சம் வந்துட்டாலும் சரி, ஏதாவது ஒரு மேடை கிடச்சிட்டாலும் சரி, அவர் பேர் வைக்கணும் இவர் பேர் வைக்கணும். முதல்ல சாத்தியமாகாத விஷயத்துல ஏன்டா பேசி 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 இரு சமூகத்துக்குள்ளே முரண்பாட்டை விதைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க? உங்களால் தாண்டா இன்னும் உங்கள் சமூகம் வந்து எத்தனையோ வசதிகள் இருந்தும் இன்னும் பொருளாதார ரீதியாக முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணம் உங்களை மாதிரி நாய்கள் இருக்கிறனால தான். உங்களை மாதிரி மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காத நாய்கள் இருக்கிற வரை தென் தமிழகம் வளர்ச்சி அடையவே அடையாது. கொஞ்சமாச்சும் திருந்துங்கடா. ஏன்னா டேய், நீ வந்து அது என்ன சொல்கிற, டாக்டர் கிருஷ்ணசாமி நிற்கக்கூடிய தொகுதிகள்லாம் நாங்கள் வந்து எதிர்ப்புகளை காட்டுவோம், அவர் கூட எந்த கட்சி கூட்டணி வச்சாலும் அந்த கட்சியை வந்து புறக்கணிப்போம் மறவர்கள் அப்படின்னு சொல்கிறேன். டேய், நீங்கள் காலம் ஃபுல்லாக நீங்கள் இப்படி முரண்பாட்டை வளர்த்துக்கிட்டே இருக்கிறனால தான் இன்றைக்கி சசிகலாவிலேருந்து டிடி தினகரன்லேருந்து ஓ பன்னீர்செல்வம் வரைக்கும் ஒதுக்கப்பட்டிருக்காங்க. அன்னைக்கு ராமநாதபுரம் தொகுதியில் பன்னீர்செல்வம் வந்து ஜெயிக்கக்கூடிய கேண்டிடேட். ஆனால் லாஸ்ட் நேரத்தில் உங்கள் அற்ப புத்தி, அவன் யார், அந்த முதுகுளத்தூர் சைடு ஒரு சங்கம் இருக்குது, ஆப்பநாடு மறவர் சங்கம். அந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் ஒரு செய்தியை பரப்புச்சு. அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சிலையை வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் வைப்போம். அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னாங்க தெரியுமா, மதுரை பன்னாட்டு விமான நிலையத்துக்கு முத்துராமலிங்கத்துடைய பெயரை வைப்போம், அதுக்கு வந்து பன்னீர்செல்வம் வந்து நமக்கு வந்து முழு சப்போர்ட்டாக இருப்பாங்க, அதனால் நம்ம சமூகம் ஃபுல்லாக வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொன்ன ஒரே காரணத்திற்காக இரவோடு இரவாக ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் சேர்ந்து ஓ பன்னீர்செல்வத்தை வீழ்த்துவதற்கு தயாராகுச்சு. சரியா? அந்த இது உனக்கு தெரியுமா? நீ இந்த மாதிரி நீ டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு எதிராக பேச பேச ஓ பன்னீர்செல்வமும் ஆட்சிக்குள்ளே வர முடியாது, டிடிவி தினகரனும் வர முடியாது, சசிகலாவும் வர முடியாது, அதே மாதிரி பன்னீர்செல்வம் மகனும் வர முடியாது. எவனும் உன் சமூகம் சார்ந்து சமூக ஐக்கான இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள்னு சொல்லக்கூடிய எவனும் ஒரு இதை கூட பிடுங்க முடியாது. சரியா? நீ வந்து டாக்டர் கிருஷ்ணா எங்களை பொறுத்த முடியும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அந்த ஆட்சியில் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் எங்களுக்கான குரலாக அவர் இருப்பார். அவர் எங்கள் ஒட்டுமொத்த சமூகத்துடைய பிரதிநிதி அவர் தான். அவரை தான் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறோம். சரியா? ஒன்னால் என்ன பிடுங்க முடியுமோ அதை பிடுங்கிக்கங்க. நீங்கள் மீண்டும் மீண்டும் இரு சமூகத்தை வந்து முரண்பாட்டை விதைக்கிற விதமாக பேசிக்கிட்டே வந்தீங்கன்னா இது வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு வந்து 1990களில் எப்படி இந்த சமூகத்தை வழிநடத்தி கொண்டு போக தெரிஞ்சிச்சோ, எப்படி இந்த சமூகத்தை மீள்கட்டமைப்பு செய்ய முடிஞ்சு ஒரு பல சாதி வெறியர்களுக்கு மத்தியில் இந்த சமூகத்தோடைய அரசியல் சக்தினா என்ன அப்படின்னு ஒரு தனி பெரும்பான்மையோட நிறுத்தி காமிச்சிச்சோ, அந்த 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 இதை வந்து மீண்டும் கட்டமைக்க எங்களுக்கு தெரியும். அதுக்கான அனுபவங்களை நாங்கள் நல்லாவே பெற்றிருக்கோம். உங்கள்கிட்ட வந்து சாதியாக ஒரு நாள் நின்று நீங்கள் வந்து ஜெயிச்சிட முடியுமா கேட்டால் ஜெயிச்சிட முடியாது. தமிழகத்திலே இல்லை இந்தியாவிலேயே ஒரு சமூகம் தனித்து சாதிய பெயரில் நின்று தேர்தலில் வெற்றி பெற்ற வரலாறு அது டாக்டர் கிருஷ்ணசாமி மட்டும்தான் உண்டு. அந்த அளவுக்கு இந்த சமூகத்தை வந்து படித்து இந்த சமூகத்தை எப்படி கொண்டு போனால் இந்த சமூகத்தை வாக்கை பெற முடியுமோ அப்போ அதெல்லாம் நல்லா படித்து அறிஞ்சவர். ஒன்றை மாதிரி வந்து மலைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒதுங்காமல் சுற்றிக்கிட்டு தெரிஞ்சவர் அல்ல அவர். சரியா? கொஞ்சமாச்சும் ஒரு படிப்பை பண்பாளர்கள் மாதிரி பேச கற்றுக்கங்க. இன்னும் ஏன் அந்த காட்டு மிராண்டித்தனத்தோட பேசுகிறீங்கன்னு இன்னும் தெரியலை. உங்களை மாதிரி சில எச்ச பொறுக்கிகள் இருக்கும் வரை இந்த சமூகம் முன்னேறவே முன்னேறாது அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக வருது. ஏண்டா நானும் கேட்குறேன், தென் தமிழகத்தில் தானே உங்கள் மக்களும் இருக்கிறாங்க. இதே தென் தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி அடையாமல் இருக்குது, எந்த ஒரு வசதி வாய்ப்பும் பெறாமல் இருக்குது. இதெல்லாம் ஏன்டா கேட்டு பெற மாட்டேங்கிறீங்க? எந்நேரமும் இது இந்த இரு சமூக மோதல்களை மட்டுமே தூண்டி விதைச்சிக்கிட்டே இருக்கிறீங்களே, உங்களுக்குலாம் என்ன தாண்டா வேணும்? எத்தனை எம்எல்ஏ இருக்குவான் சமூகத்தில், எத்தனை எம்பி இருக்கிறான், இவங்களுக்கெல்லாம் என்னடா தூங்குற வேலையா புடுங்குற வேலையாடா நான் கேட்குறேன். இத்தனை பேர் இருக்கிறாங்களே. வட தமிழகம் வளர்ந்துக்கிட்டே போகிறது, தென் தமிழகம் தேஞ்சிக்கிட்டே போகிறதுன்னு டாக்டர் கிருஷ்ணசாமி ஒருவர் தான் சொல்கிறாரு. டே, உன் சமூகத்துக்கும் சேர்த்து உன் புள்ள குட்டிகளுக்கும் சேர்த்து அந்த ஒரு மனுஷன் பேசுகிறாரா? உனக்கு சும்மா கொஞ்சமாச்சும் அறிவு இருந்தால், உன்னுடைய வருங்கால சந்ததியினரை பற்றி உனக்கு அக்கறை மசர் இருந்திருந்தா நீ என்ன செஞ்சுருக்கணும்? தென் தமிழகத்தில் பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, தொடர்ந்து சாதிய மோதல்கள் ஏற்படுது, தென் தமிழகத்தில் எந்த ஒரு வசதிகளும் இல்லாமல் இருக்குது, அதை வந்து மேம்படுத்தப்பட வேண்டும், அதுக்கான சட்டத்திட்டங்களை அதுக்கான இதை வந்து சட்டமன்றத்தில் பேசுங்க, நாடாளுமன்றத்தில் பேசுங்க, மதுரையை மையப்படுத்தி தொழில் வளங்களை பெருக்கணும், தென்காசியை மையப்படுத்தி தொழில் வளங்களை பெருக்கணும், திருநெல்வேலியை மையப்படுத்தி தொழில் வளங்களை பெருக்கணும் அப்படிங்கிறத பேசுங்கடா. அதை விட்டுட்டு இன்னமும் 1990களில் போல் 80களில் போல் சாதி பெருமை பேசிக்கிட்டு ஏன்டா உங்களெல்லாம் செருப்பை கழட்டி அடிக்கணும்டா. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க? டேய், நாளைக்கு உன் குழந்தை குட்டிகளுக்கு சாப்பாடு வேணுமா வேணாமா? அவன் இப்படி சாதி சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு கொலை பண்ணிக்கிட்டு குத்திக்கிட்டு சாகணுமாடா ஏண்டா? இதையெல்லாம் அந்த பசும்பொன் பாண்டியன் போன்ற அயோக்கிய நாய்களுக்கு தான் அந்த கேள்வி. டேய், வட தமிழகம் போ, சென்னை தொடங்கி ஓசூர் இங்கிட்ட ஏன் கொங்கு நாடு வரைக்கும் நம்ம திருச்சி வரைக்கும் கூட நல்லா வளர்ந்துருச்சு. நாம் அதிகமாக இருக்கக்கூடிய, அதாவது மறவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா, கள்ளர் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா, தேவேந்திர குல வேளாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் தாண்டா இன்னும் எந்த ஒரு தொழில் வளர்ச்சியும் இல்லை, பொருளாதார வளர்ச்சியும் இல்லை. நீங்களாம் சட்டமன்றத்தில் எண்ணத்தில் பிடுங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்டா கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன்டா கேள்வி கேட்க துப்பு இல்லையா? ஏன் வீதிக்கு ஒரு சிலை வேணும்னு போராட தெரியுதுல? வீதிக்கு ஒரு சாதி சங்க தலைவரை வந்து இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு மட்டும் போராட தெரியுதுல? ஏன்டா மக்களுடைய பிரச்சனைக்கு பேச மாட்டேங்கிறீங்க? பொழுதனைக்கு சாதி பிரச்சனைகளை தூண்டி விடுற பிரச்சனைகளை மட்டும் பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே, ஏன்? இன்னைக்கு தென் தமிழகத்தில் ஒரு அரசியல்வாதி டாக்டர் கிருஷ்ணசாமி மட்டும்தாண்டா இங்கே தென் தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி இல்லாத ஒரே காரணத்தினால தான் சாதிய பிணக்குகள், சாதிய பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு போல்டா சொல்லி அதை கேட்டு வாக்கு சேகரிக்கிறாரு. இதே உன் பன்னீர்செல்வம் கேட்குறானாடா? டிடிவி தினகரன் கேட்குறாராடா? இதே சசிகலா கேட்குதாடா? யாருமே கேட்க கிடையாது. டாக்டர் கிருஷ்ணசாமிங்கிறவர் மட்டும்தான் கேட்குறாரு, உன் சமூகத்துக்கும் சேர்த்து தான் கேட்குறாரு. இந்த புரிதலை கூட புரியாமல் அவர் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்பதற்காக மட்டுமே கண்மூடித்தனமாக எதிர்க்கிறீங்க பார்த்தீங்களா? உங்களை நினச்சி நான் வெக்கப்படுறதா இல்லை கேவலப்படுறதா அருவருப்பாக பார்க்குறதானே தெரியலடா எனக்கு. இல்லை படித்த பண்பாளர்கள் மாதிரி பேசுங்கடா. உங்கள் சமூகத்தெல்லாம் படித்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ நல்லவர்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இல்லை புரிதல் கூட ஒன்றை மாதிரி சில காட்டு மிராண்டித்தனம், சில பரட்டத்தலையங்கள் வந்து செய்கிற செயல்னால அந்த ஒட்டுமொத்த சமூகத்தின் மீது ஒரு தப்பான பெயர் பதிக்கப்படுதுடா. இன்னைக்கு பல கொலைகளுக்கு காரணம் உன் சமூகம்னு சொல்லி பல சமூகங்கள் சொல்லும்போது கொஞ்சம் கூட உங்களை மாதிரி ஆட்களுக்கு மனசில் வந்து இது ஆகலையா? ஏன்டா உங்களால் ஒரு சமூகத்தின் பெயரை கெட்டு போக வைக்கிறீங்க? உங்கள் ஒரு சிலர்னால அந்த ஒட்டுமொத்த சமூகத்துடைய பெயர் கெட்டு போகுதுடா நாய்களா. இன்னும் ஏதாவது திருந்துங்க. நீங்கள் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு எதிராக வந்து பிரச்சாரம் பண்ணுவேன், பிடுங்குவேன், வைப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, போன எம்பி தேர்தலில் நாங்கள் தேவேந்திர வேளாளர் சமூகம் என்னத்தை காமிச்சிச்சோ அதை விட பன்மடங்கு இந்த வாட்டி காமிப்போம். ஏன்னா முன்னாடி மாதிரிலாம் தேவேந்திர வேளாளர் சமூக இளைஞர்கள் அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி அவன் வந்து விழிச்சு எழுந்துட்டான், திருப்பி அடிப்பான். நீ எங்கே போனாலும் நீ தென்காசி தொகுதியில் டாக்டருக்கு எதிராக ஓட்டு போடுவேன் நீ பிரச்சாரம் பண்ணால் ஒட்டுமொத்த தென் தமிழகத்தில் உள்ள ஒரு தொகுதியில் கூட உன் சாதி அடையாளங்கள் ஜெயிச்சுக்கிற முடியாது. அதை இன்னைக்கு எழுதி வச்சுக்கோ. உனக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவதற்கு இளைஞர்களாகிய நாங்கள் எப்படி செய்யணுமோ அதை செஞ்சு காமிப்போம். உன் மிரட்டல், உன் உருட்டல், உன் சவால் இதெல்லாம் உன் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறணும். நீ வந்து டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி அவர்களை வந்து கூப்பிடுற ஏன்டா மோதி பார்ப்போன்னு.
அன்னைக்கு உன் பாட்டை முப்பாட்டை கேட்டுக்கோ, என்ன கிருஷ்ணசாமினா யார் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க, சரியா? பார்த்து பேசு, பார்த்து பேச பழகிக்கோ. உன் இதுக்கு அவ்வளோ திமுறுனா கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமி என்ன ஆள் அப்படிங்கிறத அவர் காமிப்பார். அவர் காமிச்சார்னா தாங்க மாட்டீங்க, பார்த்து இருந்துக்கோ. உன்னை போன்ற ஒரு சில நாய்களால் உன் சமூகம் மொத்தமும் கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கு. அதை வந்து போக்கணும்னா ஒழுங்காக படித்த பண்பாளர்கள் மாதிரி பேசுங்க. ஒரு தலைவன், ஒரு தலைவனுக்கான தகுதி உங்கள் இதில் இருக்காடா? ஒரு சில பேருக்கு தலைவன் மாதிரியாடா பேசுகிறீங்க, சாதி வெறியை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ என்ன சொல்லி திட்டுறாங்க கூட தெரியல. இப்போ கடைசியாக நான் என்ன சொல்லிக்கிற கடமைப்பட்டுள்ளேன்னா, நீ டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணு. நீ வந்து இதுக்கப்புறம் டிடிவி தினகரனாக இருக்கட்டும், சசிகலாவாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், இன்னும் உன் சாதியை சார்ந்த பல எம்பி எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், எப்படி ஜெயிச்சுக்கிறாங்கன்னு நாங்களும் பார்த்துறோம். நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணு, அதுக்கு தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீ என்னைக்கு பிரச்சாரம் பண்ணுவியோ அன்னைக்கு தான் எங்கள் சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். நீ ஒரு பிரச்சனை ஏற்படுத்தினா தான் என் சமூகம் வந்து கொஞ்சம் உருப்படுவான், சரியா? அதனால் நீ அடிக்கடி பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கணும் தான் நாங்களும் எதிர்பார்க்குறோம். நீ பண்ணு, நாங்கள் அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம். நன்றி, வணக்கம்.